Friends, வாங்க செம்ம டேஸ்டியான வேர்க்கடலை குடைமிளகாய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே அரை கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு எண்ணெயிலேயே வறுபட்டுரும். இப்போ இந்த வேர்க்கடலையை ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட ரெண்டு கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும் சப்பாத்தி பூரிக்கெலாம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் மாற்றி மாற்றி செய்யுங்க. இப்போ இதை பச்சை மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மூணு கட் பண்ண தக்காளி இது கூட சேர்த்துருங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு அரை நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலா செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. ஆனால் நடுவில் நடுவில் நீங்கள் மூடியை திறந்துட்டு வதக்கி விட்டுறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆற வச்சிடலாம். இப்போ அகெயின் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் மூணு மீடியம் சைஸு உருளைக்கிழங்க க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு குடமிளகாய் க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படி உங்களுக்கு பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் கட் பண்ண உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க இது கூட. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நமக்கு நல்லா வதங்கி வரும் உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்தளவுக்கு பொன்னிறமாக உருளைக்கிழங்கு வதங்கியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால்வாசி வெந்தும் வந்துடும் உருளைக்கிழங்கு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வதக்கும் போது ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் சேர்த்தோம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை க்யூபாக கட் பண்ணிவிட்டு ஒத்த ஒத்தையாக பிரித்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பன்னீர் மசாலாக்கெலாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அது போல் வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு.
இப்போ இதில் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு குடைமிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இது வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வேர்க்கடலை, தக்காளி இதெல்லாம், அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் அரைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இது வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா மேலே தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குனா மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து இறக்கிட்டா அவ்வளோதாங்க, நம்ம சுவையான வேர்க்கடலை குடமிளகாய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிரும்.
ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.